பட இயக்குனர் திரு எஸ் எழில் சார் அவர்கள் துள்ளாத மனமும் துள்ளும் படத்தின் மூலம் திரைத்துறைக்கு அறிமுகமானார். அவர் அறிமுகமாகி இந்த ஜனவரியோடு இருபத்தைந்து ஆண்டுகளை நிறைவு செய்கிறார். அதன் பொருட்டு இப்பொழுது அவர் திரைப்படம் எடுத்து கொண்டிருக்கும் தேசிங் ராஜா டூ படத்தின் தயாரிப்பாளர் இந்த இருபத்தைந்து ஆண்டு நிறைவு அடைவதை ஒட்டி ஒரு விழாவை நடத்தவிருக்கிறார். அந்த விஜய் நடித்த துள்ளாத மனம் துள்ளும் படம் மூலம் இயக்குநராக அறிமுகமானவர் நம் இயக்குனர் எழில் சார் அவர்கள். அஜித் நடித்த பூவெல்லாம் உன்வாசம், ராஜா, சிவகார்த்திகேயன் நடித்த மனம் கொத்தி பறவை, பிரபுதேவா சரத்குமார் நடித்த பெண்ணின் மனதை தொட்டு, ஜெயம் ரவி பாவனா நடித்த தீபாவளி, விமல் பிந்து மாதவி நடித்த தேசிங்கு ராஜா, விக்ரம் பிரபு நடித்த வெள்ளக்காரதுரை, விஷ்ணு விஷால் நடித்த வேலைன்னு வந்துட்டா வெள்ளக்காரன், உதயநிதி ஸ்டாலின் நடித்த சரவணன் இருக்க பயமேன், கவுதம் கார்த்திக்-பார்த்திபன் நடித்த யுத்த சத்தம் உள்ளிட்ட பல படங்களை இயக்கினார். தற்பொழுது விமல் நடிக்க தேசிங்கு ராஜா டூ என்கிற படத்தை இயக்கி வருகிறார். எழில் சார் அவர்கள் இயக்கிய துள்ளாத மனம் துள்ளும் படம் வெளியாகி இன்றுடன் இருபத்தி ஐந்து ஆண்டுகள் ஆனதையொட்டி தேசிங்கு ராஜா படத்தின் தயாரிப்பாளர் பி.ரவிசந்திரன் அவர்கள் இதை ஒரு பெரும் விழாவாக நடத்தவிருக்கிறார். இந்த விழா வருகிற இருபத்தி ஏழாம் தேதி ஏவிஎம் ஸ்டுடியோவில் நடக்கிறது. எழில் சார் படங்களின் தயாரிப்பாளர்கள், அவரது படத்தில் நடித்த நடிகர் நடிகைகள் கலந்து கொள்கிறார்கள். எழிலை அறிமுகப்படுத்திய super good films R P Chowdhury விழாவை துவக்கி வைக்கிறார். எழில் சார் படத்தில் நடித்த விஜய், அஜித், சிவகார்த்திகேயன் போன்றோருக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. அவர்களும் கண்டிப்பாக கலந்து கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. துள்ளாத மனமும் துள்ளும், பெண்ணின் மனத்தை தொட்டு, பூவெல்லாம் உன்வாசம், ராஜா, அமுதே, தீபாவளி, மனங்கொத்தி பறவை, தேசிங்கு ராஜா இப்படி வெற்றி மேல் வெற்றி படம் கொடுத்தாலும் எந்த வெற்றியிலும் நம் இயக்குனர் எழில் சார் அவர்கள் அந்த வெற்றியை தலைக்கு கொண்டு போவதில்லை. அவர் மிகவும் எளிமையானவர். தமிழ்நாடு திரைப்பட இயக்குனர் சங்கத்தில் முன்பும் பொறுப்பில் இருந்திருக்கிறார், இப்பொழுதும் பொறுப்பில் இருக்கிறார். எந்த இடத்திலும் அவர் வந்து தனது பதவியை தவறாக பயன்படுத்துவதில்லை. மற்றவர்களுக்கு முன்னுதாரணமாக தான் அவர் எப்பொழுதுமே இருப்பார். அதே போல் படத்தை இயக்கும் பொழுதும் அந்த படத்தின் வெற்றியை தலைக்கேற்றிக் கொள்ளாமல் மனதளவில் அவர் எப்பொழுதும் எளிமையாக இருப்பார். சிறியவர், பெரியவர், வளர்ந்தவர், வளர்ந்தவர், புகழ் பெற்றவர், புகழ் பெறாதவர், யாராக இருந்தாலும் அவரிடம் அன்பாக பேசுவார். அதிர்ந்து பேசாதவர். இன்னும் சொல்லப்போனால் உதவும் மனப்பான்மை அவருக்கு வந்து நிறையவே உண்டு. அதை நாம் கண்கூடாக பார்த்தோம். இந்த தேசிங்கு ராஜா டூ படப்பிடிப்பில் இருபது முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி வாய்ப்பு தேடி அலைந்தவர்கள், அதன் பிறகு சிறு சிறு வேடங்கள் நடித்து கொண்டிருப்பவர்கள், அதன் பிறகு பார்த்தீர்கள் என்றால் இணைத்துணை உதவி இயக்குநர்கள் அப்பொழுதும் அலைந்து கொண்டவர்கள், இப்பொழுதும் வேலை செய்து கொண்டும் வேலை இல்லாமலும் வேலைவாய்ப்பற்றும் இருக்கிற இணைத்துணை உதவி இயக்குநர்களுக்கும் அவர்களை தேடி அறிந்து அவர்களுக்கு வேலை வாய்ப்பை அளிக்கின்றார். அவர்களுக்கு நடிப்பு வாய்ப்பு, அது சின்ன கேரக்டர் பெரிய கேரக்டர் பாகுபாடு இல்லை. ஒரு நாள், ரெண்டு நாள், ஐந்து நாள் இந்த மாதிரி ஒர்க்கு. அதற்கு அவர் கூறும் காரணம் தான் ரொம்ப ரொம்ப அற்புதமானது. அவர்கள் தற்போது சமயம் வேலையில்லாமல் இருப்பார்கள். அந்த வேலையில்லாமல் இருக்கிற இணைத்துணை உதவி இயக்குநர்களுக்கும் அந்த சிறு சிறு நடிகர்களுக்கும் நாம் வந்து இந்த ஒரு நாள், இரண்டு நாள், ஐந்து நாள் வேலை கொடுக்கும் பொழுது அதில் வருகிற வருமானம் அவர்களுக்கு மிகப்பெரிய உதவியாக இருக்கும். ஒரு ரூம் வாடகை கட்டுவதற்கு, வீட்டு செலவு கட்டுவதற்கு, வீட்டு வாடகை கட்டுவதற்கு, குடும்பஸ்தனாக இருந்தால் மளிகை ஜாமான் வாங்குவதற்கு அதுக்கு அது பயன்படும். அதனால் நாம் துணை நடிகர்களும் பயன்படுத்துவோம். சிறு சிறு கேரக்டராக இருக்கிறவர்களுக்கு நாம் இந்த மாதிரி இணைத்துணை உதவி இயக்குநர்கள், சிறு சிறு நடிகர்கள், வளர்ந்து வரும் நடிகர்கள் அவருக்கு நாம் இந்த வாய்ப்பை அளிப்போம் என்று தனது இணைத்துணை உதவி இயக்குநர் சொல்லி அவர்களும் இந்த அவர் சொன்ன நபர்களெல்லாம் எங்கெங்கே இருக்கிறார்கள் தேடி கண்டுபிடித்து அவருடைய மொபைல் நம்பர் கண்டுபிடித்து அவர்களுக்கு தகவல் சொல்லி கூப்பிட்டு வைத்து படத்தில் நடிக்க வைக்கிறார் என்றால் அது எவ்வளோ பெரிய ஒரு பெருந்தன்மை இருக்க வேண்டும், எவ்வளோ பெரிய உதவும் என்ன இருக்க வேண்டும். இது ஒரு சேவை என்றே சொல்லலாம். பேசாமல் துணை நடிகர் சொன்னோமா, வந்தார்களா, நடித்தார்களா, போனார்களா என்றுதான் பெரும்பாலும் இயக்குனர் என்று அப்படி இருக்கிறார்கள். ஆனால் நம் இயக்குனர் எழில்சால் அவர்கள் இந்த உதவுகிற மனது இயற்கையிலே அவருக்கு இருப்பதால் இணை துணை உதவி இயக்குனர் வந்து நடிகர் வந்து பலருக்கு அந்த வாய்ப்பை தருகிறார். அவர்களும் அதை சந்தோஷ மகிழ்வாக, ஒரு சில நடிகர்கள் காதல் சுகுமார் போன்று கொஞ்சம் பெரும் நடிகராக இருப்பவர்கள் கூட சிறு கேரக்டர் தான் பரவாயில்ல, அண்ணன் எழில்சார் படத்தில் நான் இருக்க வேண்டும் என்று வந்து மிகவும் மகிழ்ச்சியோடு நடித்து கொண்டு இருக்கிறார்கள். அந்த ஒரு நல்ல வாய்ப்பை வழங்கிய இயக்குனர் எழில் சாருக்கு நாம் எல்லாருமே கூடி நின்று கைத்தட்டி அவருக்கு வந்து வாழ்த்து சொல்ல வேண்டும். இந்த இருபத்தைந்து ஆண்டுகள் அவர் நிறைவு செய்திருப்பது சாதாரணமானதல்ல. ஒரு திரைத்துறையில் வந்து ஒரு படம் இரண்டு படத்தோடு காணாப்போரில் அதிகம். இவர் இத்தனை நாள் இருக்கிறார். இவரை நாம் அனைவரும் வாழ்த்துவோம்.